vasthu விதிமுறை பயிற்சி வகுப்பு 2025 வகுப்பு தொடங்கும் நாள் நவம்பர் 15 முதல் 21 வரை 7 நாட்கள் ஜூம் வாயிலாக டாக்டர் சிவகுரு ரூபஞ்சி sathyaseelan குருஜி அவர்களால மிக குறைந்த கட்டணத்தில் 1 மணி நேர வகுப்பாக அதிகாலை 5 மணியிலிருந்து 6 மணி வரை ஜூம் வாயிலாக நடைபெற இருக்கு. ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உடனே முன்பதிவு செய்து கொள்ளவும்.
இப்போ வந்து நமக்கு வந்து கடவுள் வந்து ரெண்டு கொடுத்துருக்கிறார். ரெண்டு கண்ணு, ரெண்டு கை, மூக்கில் ரெண்டு, எல்லாமே ரெட்டையாக கொடுத்துருக்கிறார்ல. ஜோசியத்தில் மூணாக கொடுத்துருக்கிறார். ஏன்னா ஜோதிடம் என்பது வாழ்வியல் சம்பவங்களை குறிக்கக்கூடிய ஒன்று. சுக்கிரனோட ராகு சேர்ந்தா தாம்பத்திய சுகம் மறுக்கப்படும், அல்லது உங்களுக்கு ஆர்வம் இருக்காது. ரெண்டும் பாயிண்ட் வருது. சுக்கிரதசை வந்தால் தாம்பத்தியத்தில் ஆர்வம் இருக்கலாம், துணையை இழக்க நேரிடலாம், துணையை பிரிய நேரிடலாம். 99% ஆண் ஏகபத்தினி விரதம் கிடையாது, ஏகப்பட்ட பத்தினி விரதம். 1% ஆண் ஏகபத்தினி விரதம், அவனுக்கு ஒரே ஒரு பொண்ணு போதும்.
குருஜி, நிறைய பேர் ராகு வளர்ப்பாரு, கேது வந்து சுருக்குவாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ஜோசியருங்களா அப்படி சொல்கிறாங்க? அப்படி சொல்றவர் ஜோசியர் இல்லை.
Pranava Manthiram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். ஒரு ஜாதகத்துல சுக்கிரனோட, குறிப்பா ஆண் ஜாதகத்துல சுக்கிரனோட இணையக்கூடிய இந்த ராகு கேதுவானது அவருக்கு எந்த மாதிரி ஒரு திருமணத்தை தொட்டும் சரி, அவர் வாழ்க்கை முழுக்க எந்த மாதிரி அவர் பலன்கள் அப்படிங்கிறத விட எந்த மாதிரி அவர் வாழ்க்கை போகும் அப்படிங்கிறத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் நம்ம ஜோதிட கலையரசு திரு ஆதித்ய குருஜி அவர்கள்கிட்டேருந்து. குருஜி வணக்கம்.
நல்லா இருப்பீங்கம்மா. உலகம் முழுக்க பரவி இருக்கும் pranava manthiram நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள்.
குருஜி, இப்போ வந்து ஆணுடைய ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன் அப்படிங்கிறதான் வரக்கூடிய மனைவியை பத்தி சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அவருடைய ஜாதகத்துல
ஆணுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் மட்டும் இல்லை, சுக்கிரனும் ஏழாம் அதிபதியும் ஏழாம் பாவகமும், இந்த மூணு தான்.
ம் ம் ம்
ஒரு விஷயம் நடக்கணும்னா பாவகம், பாவகாதிபதி, காரகன் மூன்றும். இப்போ வந்து நமக்கு வந்து கடவுள் வந்து ரெண்டு கொடுத்துருக்கிறார். ரெண்டு கண்ணு, ரெண்டு கை, மூக்கில் ரெண்டு, எல்லாமே ரெட்டையாக கொடுத்துருக்கிறார்ல. ஜோசியத்தில் மூணாக கொடுத்துருக்கிறார்.
ம்
ஏன்னா ஜோதிடம் என்பது வாழ்வியல் சம்பவங்களை குறிக்கக்கூடிய ஒன்று. எல்லாருமே வந்து முழுக்க ஒன்றுமே இல்லாதவனும் கிடையாது. ரோட்டில் அப்படியே பிச்சைக்காரனாக இருக்கிறவனுக்கு கூட அந்த நேரத்து சந்தோஷங்கள்லாம் இருக்குது. ஆக மூன்றும் கெட்டால்தான் ஒரு பொருள் கிடைக்காது, ஒரு தன்மை கிடைக்காது, ஒரு உறவு கிடைக்காது, ஒன்று கிடைக்காது. பாவகம், பாவகாதிபதி, காரகம். சுக்கிரன் மட்டுமே திருமணத்தை கொடுக்குறவரை, பெண்ணை கொடுக்குறவரை, ஆணை கொடுக்குறவரெல்லாம் கிடையவே கிடையாது. சுக்கிரனும் ஏழாம் அதிபதியும் ஏழாம் வீடும். சரி, கேளுங்க.
இவர்கள் கூட வந்து ராகுவோ கேதுவோ இணையும் பொழுது அவருடைய வாழ்க்கை துணையினுடைய குணாதிசயம் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி சில விஷயங்கள் சொல்றாங்க. உங்களுடைய பார்வையில இது எந்த அளவுக்கு உண்மை? இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம்.
முதல்ல நீங்கள் வாழ்க்கை துணையை குறிக்கிறதுன்றது ஏழாம் பாவகத்தில் வருது.
ஆமா.
லக்னத்திற்கு எதிர்பாவகம் ஏழாம் பாவகம்.
ம்
அதே நேரத்தில் எல்லாருக்கும் ஏழாம் பாவகத்தின் அடிப்படையில் தான் நடக்கும்னு சொல்ல முடியாது. ஸ்திர லக்னங்கள்னு வந்துட்டிங்கன்னா 11ஆம் பாவகாதிபதியும் வாழ்க்கை துணையை தீர்மானிப்பார்.
ரெண்டாவது, சுக்கிரனால தான் வந்து மனைவி அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் இல்லை. சுக்கிரன் வந்து உங்களுடைய தாம்பத்திய ஆர்வம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்டக்கூடிய ஒரு கிரகம். தாம்பத்திய சுக்கிரனோட ராகு சேர்ந்தா தாம்பத்திய சுகம் மறுக்கப்படும், அல்லது உங்களுக்கு ஆர்வம் இருக்காது. ரெண்டும் பாயிண்ட் வருது. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, உங்களுக்கு அதுக்கான பேர் இல்லை, உங்களுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை, தாம்பத்திய சுகம் மறுக்கப்படும் அல்லது உங்களுக்கு ஆர்வம் இருக்காது, இப்படின்ற பலன் தான் சுக்கிரன் ராகு சேர்ந்தா. ஆனால் சுக்கிரன் ராகு சேர்ந்தா மட்டும் இந்த பலனை நீங்கள் சொல்லிடவே முடியாது. சுக்கிரதசை வந்தால் உங்களுக்கு அந்த பாதிப்புகள், ராகு தசை வந்தால் 1க்கு 10 கிடைக்குமே. ஜோதிடத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் பேட்டிகள்லாம் நான் இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுவேன். விதின்னு ஒன்று இருந்தால் விதி விலக்குகள் கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு ஒற்றை சேர்க்கையை வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த பலனையும் சொல்லிட முடியாது. சுக்கிரன் ராகு சேர்ந்து இருக்குது, ஆண் ஜாதகம்னே வச்சுக்குவோம். அந்த ஆண் எப்படிப்பட்டவர் என்பதை கணிப்பதற்கு முதல்ல சுக்கிரதசை வருதா ராகுதசை வருதான்றதை கவனிக்கணும். ராகுதசை வரும் பொழுது அவர் சுக்கிரன் இருக்கின்ற பாவகத்தின் அடிப்படையில் சுக்கிரனுடைய காரக ஆதிபத்தியங்களை அவர் முழுமையாக கொடுக்க வேண்டும் என்பதன் அடிப்படையில் அவர் ஏகப்பட்ட பெண் அமைப்புகளை கொடுக்கலாம். வயது இருந்தால் 70 வயசில் ஒருத்தருக்கு வருது, என்ன பண்ணும் சுக்கிரதசை? 70 வயசுல தான் பண்ணுமா? வயதிற்கேற்றார் போல தானே பலனு.
ஆமா.
20 வயதில் வருது, 20 வயதில் அவருக்கு வந்து அந்த இயல்பான ஆர்வம், காம ஆர்வம் இருக்கத்தானே செய்யும். அப்போ அவருக்கு பெண் நண்பர்கள் எல்லாருமே வரத்தான் செய்வாங்க. அப்போ சுக்கிரனுடைய தசை எப்போ வருது, ராகுவோட தசை எப்போ வருது? சுக்கிரன் ராகு இணைந்தால், இப்போ இதெல்லாம் உள்ளுக்குள்ளே போக வேண்டிய சமாச்சாரம். ஜோதிடம் மேலோட்டமானது இல்லவே இல்லை. நீங்கள் சுக்கிரன் ராகு சேர்ந்துருக்கு, ஐயையே இவனுக்கு வந்து காமம் இருக்காது, இவனுக்கு உண்மையில காமத்தில் ஆர்வமே இருக்காது அப்படின்லாம் நீங்கள் கணிக்கவே முடியாது. சுக்கிரதசை நடக்குதா? ஒருவேளை சுக்கிர ராகு சேர்ந்தே இருக்குது, சந்திர அதியோகத்தில் சுக்கிரன் இருக்கிறாரா, அந்த ராகு சேர்க்கையே செயல்படாதுன்னு நான் சொல்லிடுவேன். சுக்கிரன் இழந்த அந்த ராகுவோடு இழந்த வலுவை திரும்ப பெறுகிறார். அதே இடத்துல சுக்கிரனை வந்து குரு பார்க்கிறார், இந்த சுக்கிர ராகு சேர்க்கையை குரு பார்க்கிறார். அப்போ அது மாறுது இல்லையா? அப்போ சுக்கிர ராகு சேர்க்கை இருந்தால் மட்டும் இவருக்கு தாம்பத்தியத்தில் ஆர்வம் இருக்காது அப்படின்னு முடிவெடுக்கவே முடியாது. எப்போது தசை வருகிறது? சுக்கிர தசை வந்தால் தாம்பத்தியத்தில் ஆர்வம் இருக்கலாம், துணையை இழக்க நேரிடலாம், துணையை பிரிய நேரிடலாம். 20 வருஷம் சுக்கிர தசை வருதுங்க, அருமையான பொண்டாட்டி, கல்யாணம் பண்ணி சுயபக்தியில் நடந்தது, ஏறிட்டார் ஃப்ளைட்டு கத்தாருக்கு, துபாய்க்கு. 20 வருஷம்தான் உழைப்பு. 25 வயசில் போனவர் சுக்கிரதசை 45 வயசில் தான் திரும்பி வந்தார். இடையில வருஷத்துக்கு ஒரு தடவை, 3 வருஷத்துக்கு ஒரு தடவை வருவார். இதுதாங்க சுக்கிரராகு சேர்க்கை. பொண்டாட்டி இருக்கத்தான் செய்யும்.
ம்.
பொண்டாட்டி கையில் சாம்பார் ரசச்சோறு சாப்பிட முடியாது, தாம்பத்தியம் வச்சுக்க முடியாது. வருஷத்தில் ஒரு தடவை தான் வர்றவங்களாம் இல்லை, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை 2 மாதம் வர்றவன் இருக்கிறான். 2 வருடத்துக்கு ஒரு தடவை 2 மாதம் வருவார். வந்து மனைவியோட சந்தோஷமாக இருப்பார். உடனே குழந்தை உருவாயிடும். திருப்பி ஒரு 2 வருஷம் கழிச்சு தான் வருவார். குழந்தைய கூட பார்க்க முடியாது, குழந்தை கை குழந்தையா இருக்கும்போது தான் வருவார். இது ஒரு சுக்கிரதசை ராகுபக்தி இல்லையா? 20 வருஷம் கழித்து 45 வயசில் உங்களுக்கு இயல்பாகவே அந்த பெண்ணுக்கும் உடல் தகுதி, தாம்பத்தியத்திற்கான உடல் தகுதி குறைஞ்சிருக்கும் அல்லது போயிருக்கும். இவருக்கும் ஆர்வம் போயிருக்கும். புருஷன் முன்னாடி சேர்ந்து வாழ்வாங்க.
ஜோசியங்க எவ்வளவு காம்பினேஷன்ஸ் இருக்கு, எடாகுடமான காம்பினேஷன்ஸ். சுக்கரராக சேர்க்கையை பற்றி மட்டும் வச்சு நீங்கள் அதில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட முடியாது. ராகுதசை நடக்குதுன்னா பெண்களே கிடைக்க, பெண்ணு மட்டும் இல்லை. இப்போ நான் அடிக்கடி சொல்லுவேன், ஒரு ஆணுக்கு 99% ஆணுக்கு ஒரு பொண்ணு பத்தாது. ஆணோட ஜீன்லேயே பரிணாம வளர்ச்சியின் காரணமாக விதவிதமான குழந்தைகள் உருவாக வேண்டும் என்பதற்காக ஆணுடைய ஜீனிலேயே வந்து இந்த தன்மை இருக்குது. 99% ஆண் ஏகபத்தினி விரதம் கிடையாது, ஏகப்பட்ட பத்தினி விரதம். 1% ஆண் ஏகபத்தினி விரதம், அவனுக்கு ஒரே ஒரு பொண்ணு போகிறோம். இதை அப்படியே தலைகீழாக மாற்றி 99% பெண்களுக்கு ஒரு ஆண் போகிறோம். அவங்க ஜீனில் அது இருக்குது. பெண் எப்போவுமே காமத்திற்காக ஆணை நாடுறப்ப இல்லை, பாதுகாப்புக்காகத்தான். என்னையும் எனக்கு பிறகு பிற குழந்தையும் இவன் பார்த்துக்குவானா, அதில் தான் பெண்ணுக்கு லவ் வரும். ஆனால் பொண்ணை பார்த்தோன்னா அழகாக இருக்கிறாளான்னு பார்த்தா ஆணுக்கு லவ் வரும். பெண் என்பவள் 99% பெண்ணுக்கு ஒரு ஆண் போதும். அவள் என்றைக்குமே பத்தினி தான். ஒரு பெண்ணுக்கு அது மிஸ் ஆகும். 1% பெண்களுக்கு ஒரு ஆண் பத்தாது. ஆக இந்த அமைப்பில் இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் சேர்த்து வச்சு பார்க்கும்போது தான் ஆண் ஜாதகமாக பெண் ஜாதகமாக. இப்போது நான் சொன்னதை போல் சுக்கிரனோடு யார் சேர்ந்திருக்கிறார், எத்தனை டிகிரியில் சேர்ந்திருக்கிறாரு. இப்போ கூட தான் சமீபத்தில் காஞ்சி தெய்வ மகாபெரியவருடைய ஜாதகத்தை போட்டேன். அதில் வந்து சுக்கிரன் ராகு 8 டிகிரியில் சேர்ந்திருந்தது. மகாபெரியவர் அந்த காஞ்சி தெய்வம் தன்னுடைய வாழ்நாளில் பொம்பளையவே பார்க்காத பெண் சுகம் என்றால் என்னன்னே தெரியாதவர். அப்போ அவருக்கு வந்து சுக்கிரன் ராகு மட்டும் சேரலை, சனியோடையும் சேர்ந்திருக்கிறார், சனியோடைய பார்வையிலையும் இருக்கிறார். 7ஆம் பாவகமும் செவ்வாய் இருப்பில் கெட்டு போச்சு. அப்போ ஒரு மனிதனுக்கு காம அமைப்புகள் என்பது 3, 7, 11 என்று சொல்லப்படக்கூடிய முக்கியமாக 7ஆம் பாவகத்தில். இப்போ நான் சொன்னேன்ல, 7ஆம் பாவகத்தில் செவ்வாய் உட்காந்து கெட்டு, 7ஆம் பாவகாதிபதியும் எங்கேயாவது கெட்டு, சுக்கிரனும் எங்கேயாவது பாவத்துவமாக அடைந்திருக்கும் போது ஒரு மனுஷனுக்கு பெண் வாசனையே கிடைக்காம ஒரு சூழ்நிலை வந்துடும். சுக்கிரன் ராகு சேர்க்கையை மட்டும் வச்சு நீங்கள் பலன்லாம் எடுக்க முடியாதுங்க. சுக்கிரன் ராகு சேர்க்கை என்பது ஒரு அடையாளம். ஒருவேளை அந்த சுக்கிரன் ராகுக்கு சந்திர அதியோகம் இருந்தது, சுக்கிரனே ஆட்சியாக இருந்தார், சுக்கிரனே ஒரு 10-12 டிகிரி விலகி இருக்கிறார், 15 டிகிரிக்கு மேலே விலகி, 22 டிகிரிக்கு மேலே விலகி இருந்தார்னா அந்த இணைவே இல்லைன்னு சொல்லிடுவேன். ஆக சுக்கிரன் ராகு சேர்க்கையில் பொத்தாம் பொதுவாக ஒருத்தர் அப்படி சொல்றாருன்னா அவர் ஜோதிடத்தில் குறைந்த அறிவு உள்ளவர் என்று அர்த்தம்.
இதே கேதுவோட இந்த தொடர்பு இருக்கும்பொழுது
கேது எதையும் பெருக்கக்கூடிய கிரகம். சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்தால் சுக்கிரன் வந்து கேது எந்த கிரகத்தோடு சேருகிறாரோ அந்த கிரகத்தினுடைய நற்செய்கையை வளர்ப்பார். இதைத்தான் நான் சூட்சும வலுன்னு சொல்கிறேன்.
குருஜி நிறைய பேர் ராகு வளர்ப்பாரு, கேது வந்து சுருக்குவாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாங்க.
யார் ஜோசியருங்களா அப்படி சொல்கிறாங்க? அப்படி சொல்கிறவர் ஜோசியர் இல்லை.
அப்படிதான் நிறைய பதிவுகள் பார்க்குறோம் குருஜி.
அப்படி சொல்கிறவர் ஜோசியர் இல்லை.
ஜோதிடத்தில் வந்து யார் நீங்கள் டிப்ளமா கொடுக்குறீங்க, யார் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்க? எம்பிபிஎஸ் டாக்டர் மாதிரி எதனா 5 வருஷம் படிப்பு படித்து நீங்கள் தான் ஜோசியர்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கு பேச தெரிஞ்சால் நீங்கள் ஜோசியர், வீடியோ பட தெரிஞ்சால் நீங்கள் ஜோசியர். யார் சொல்கிறது? யார் உங்களை மறுக்கிறது? இப்போ ஒன்றும் இல்லை, என்கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறீங்கள, என்கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறீங்க, உங்களுக்கு ஒரு குறைந்தபட்ச அறிவு இருந்து உங்களுடைய பேரை ஏதாவது கொஞ்சம் வேறு மாதிரி ஜோதிடத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு நீங்களும் வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கும் ஜோசியம் தெரிய போகுது தான்.
இல்ல பாக்குற நேயர்கள் ஒரு நம்பிக்கையின் பேர்ல பாக்குறாங்க. ம்.
உங்கள்கிட்ட ஒரு கிளைண்ட் வரத்தான் போகிறாங்க.
ம்.
வந்ததுக்கப்புறம் தானே ஜோதிடரை பற்றின ஏமாற்றம். ஜோதிடத்தில் அவர் சொல்கிறார் இவர் சொல்கிறாருன்ற அந்த ஹியர்சையே வேண்டவே வேண்டாம். அதுக்காக நான் தான் ஜோதிடத்துக்கு அத்தாரிட்டின்ற மாதிரியும் நான் பேச மாட்டேன். எனக்கு மாணவர்கள் அதிகம், நான் ஜோதிடத்தில் உண்மையை பேசுகிறேன். என்னுடைய இதை கூட புரிஞ்சவங்களுக்கு தான் புரியும். மேலோட்டமாக ஜோதிடத்தில் இருக்கக்கூடியவங்க நேற்று ஜோதிடத்துறைக்கு வந்தவங்களுக்கு கண்டிப்பாக புரியாது. ஒரு நிலையில் பார்த்தீங்கன்னா ஜோதிடத்திற்கென்ற ஒரு குறிப்பிட்ட விதிமுறைகள் வழிமுறைகள்லாம் கிடையாது. ஜோதிடத்தில் 90% நூல்கள் குப்பைன்னு சொன்னேன், 10% தான் ஒரிஜினல்னு சொன்னேன். அப்போ ஜோதிடத்தில் எழுதுறதுக்கு ஏதாவது தடை இருக்கிறதா? ஒரு காகிதத்தில் எழுத்தில் வந்துட்டாலே எல்லாமே வந்து ரெக்கார்டட் வந்துட்டாலே வந்து அது புனிதம் என்கின்ற மாதிரியான மனப்பக்குவம் தான் நமக்கு இருக்குது. எங்கள் தாத்தா சொன்னார்னா அது பெருசுன்னு சொல்கிறோம். தாத்தா தப்பே பண்ணியிருக்க மாட்டாரா என்ன? தாத்தாவும் தப்பு பண்ணியிருப்பார், நம்மளும் தப்பு பண்ணுறோம், என் பேரனும் தப்பு பண்ணுவான். மனித குலமே தப்பு பண்ணுறது தான். தப்பு செஞ்சுறது அப்புறம் திருத்திக்கிறது தான். ஜோதிடத்திலையும் தவறான நூல்கள், தவறான கருத்துக்கள், தவறான அமைப்புகள் இருக்கத்தான் செய்கின்றன. நீங்கள் தான் என்னுடைய மாணவர்களுக்கு இதுதான் சொல்கிறேன், அன்னப்பறவை மாதிரி தண்ணியவும் பாலையும் பிரித்து குடிக்குமாமே அப்படிலாம் நம்ம இருந்ததாக தெரில, சொல்லியிருக்கிறாங்க. அதுவும் தப்பு தான். அந்த மாதிரி வந்து எது நல்லது எது கெட்டதுன்றது இதற்கும் சரி, இதெல்லாம் செய்ய முடியுமா? உங்கள் ஜாதகத்தில் எவ்வளோக்கு எவ்வளோ புதன் வலுவாக இருக்கோ அந்த அளவுக்கு அது கிடைக்கும். புதன் எந்த அளவுக்கு நீங்கள் சுபத்துவமாக வலுப்பெற்றிருக்கிறாரோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஜோதிடத்தில் உண்மையான கருத்துக்கள் கிடைக்கும். எல்லா ஜோதிடர்களும் ஜோதிடர்கள் இல்லை அப்படி சொல்கிறாங்களேன்னு கேட்டிங்கன்னா நான் வேறு மாதிரி சொல்கிறேன். ஒரு வகுப்பில் 40 ஸ்டூடெண்ட் இருக்கிறாங்க. 40 பேரும் ஸ்டூடெண்ட்டு தானே? 40 பேருக்கும் பேர் ஸ்டூடெண்ட்டு தான், மாணவர் தான். அதில் ஃபஸ்ட் ரேங்க் ஒருத்தர் இருக்கிறாரா? 38வது ரேங்க் ஒருத்தர் இருக்கிறாரா? 2 பேருக்கும் எதனா இது இருக்கா?
வித்தியாசம்.
பேர் மாணவர் தானே. அப்போ அவங்களுக்குள்ளே உள்ள வித்தியாசம் நமக்கு புரியும்ல. ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிற மாணவனை பக்கத்தில் வச்சு கூப்பிட்டுக்கிட்டு அவனை பார்த்தோன்னே ஒரு மாதிரி பயங்கரமான ஆள் பண்ணணும். 38வது ரேங்க் எடுக்கிறவனை கிட்ட கூட போக மாட்டோம்ல. அப்போ அதுக்கு என்ன வித்தியாசம்? இது மாதிரி தான் ஜோதிடமும். ஜோதிடம் என்பது அனுபவத்தின் அடிப்படையில் வரக்கூடியது. அனுபவத்தின் அடிப்படையில் பார்க்க பார்க்க வரக்கூடியது. 3 வருடம் பார்ப்பவருக்கும் 3 மாதம் பார்ப்பவருக்கும் 30 வருடம் பார்ப்பவருக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கின்றன. சுக்கிரன் ராகுன்றது நீங்கள் சென்சிட்டிவான ஒரு விஷயமா கேட்டீங்க. அந்த சென்சிட்டிவான விஷயத்தை அதை கால்குலேட் பண்ணுறதுக்கு 1000 விதி விலக்குகள் இருக்கின்றன. எந்த தசை வருது, அது வருதா, இது வருதா, நெருங்கி இருக்கின்ற தூரம் என்ன, ஒருவேளை சுக்கிரனுக்கு சந்திர அதியோகம் இருக்கிறதா, இந்த இருவருக்கும் குருவின் பார்வை போன்ற அமைப்புகள் இருக்கிறதா, சுக்கிரனே நீச்சமாக இருக்கிறாரா, சுக்கிரனே பகையாக இருக்கிறாரா, சுக்கிரனே ஆட்சியாக இருக்கிறாரா, சுக்கிரனே உச்சமாக இருக்கிறாரா, வேறு ஏதாவது பாபத்துவம் அவர்களுக்கு இருக்கிறதா, இவ்வளத்தையும் பார்த்துட்டு தான் நீங்கள் சுக்கிரராக சொல்லணும். நீங்கள் 19 ரூபா எடுத்துட்டு சுக்கிரராகன் சுக்கிரராகன்னு சொன்னீங்கன்னா அப்புறம் என்ன கதை?
கண்டிப்பாக அந்த தசா வரல அப்படிங்கும்போது சுக்கிரன் ராகு ரெண்டு தசையும் வரல, புக்தியும் வரல.
ஆமாம், இப்போ நீங்கள் சொன்ன மறுபடியும் ஒரு வார்த்தை சுக்கிர கேதுன்னு சொன்னீங்கல்ல, இதுதான் நான் இதுக்காக தான் நான் இதை சொன்னேன்.
ம்.
கேது எதையும் வளர்க்கும் கிரகம்.
ராகு எதையும் தவிர்க்கும் கிரகம், தட்டுற கிரகம். ராகு எதையும் மட்டம் தட்டுகின்ற குறைக்கின்ற கிரகம். இதற்கு என்னையா ஆதாரம்? நீ மட்டும் அப்படியே சொல்லிட்டு போனேன்னா நாங்கள் நம்பணுமா? குரு கேது சேர்க்கை கேள யோகம் என்கின்ற பணத்தை பெருக்குகின்ற ஒன்றாக நம்முடைய முன்னோர்களால் சொல்லப்பட்டிருக்கிறது. கேள யோகம்னா என்னன்னா கோடீஸ்வர யோகம்.
ம்.
குரு என்ன கொடுப்பார்? துட்டு கொடுப்பார், பணம் கொடுப்பார்.
பணம் பணம்
உயிர்காரகத்துவத்தில் குழந்தைகளை கொடுப்பார், ஜடக்காரகத்துவத்தில் பணத்தை கொடுப்பார். குரு கேது யோகம் கேள யோகம். அப்போ குருவோடு சேரக்கூடிய கேது பணத்தை கொடுப்பார் என்றால் சுக்கிரனோடு சேரக்கூடிய கேது என்ன கொடுப்பார்? சொகுசை கொடுப்பார். பொண்டாட்டிங்களை கொடுப்பார்னு கொண்டு வந்துட வேண்டாம், பொண்டாட்டி உயிர்காரகத்துவம்.
லக்ஸூரியஸ் லைஃப்னு வச்சுக்கலாம்.
அவ்வளோதாங்க, இவ்வளோதாங்க ஜோசியம். புரிஞ்சுக்கிச்சுன்னா எளிமைங்க ஜோசியம், இவ்வளோதாங்க ஜோசியம். இப்போ பாருங்கள், டக்குன்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. இதை தாங்க நான் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். புரியறவங்களுக்கு தாங்க புரியும், புரியாதவங்களுக்கு புரியாதுங்க. அதை பற்றி அவசியமும் இல்லைங்க. சுக்கிரன் ராகு சேர்ந்தால் சுக்கிரனுடைய லக்ஸரியஸ் அமைப்புகளை அவர் சுக்கிர தசையில் குறைப்பார், ராகு தசையில் கொடுப்பார். ஏன்? ராகு தான் இணைந்த கிரகத்தின் பலன்களை எடுத்து செய்யக்கூடியவர். அது கூட எப்படி இணைந்திருக்கின்ற தூரத்தின் அடிப்படையில் ஒரு டிகிரியில் இணைஞ்சிருந்தால் ஒரு மாதிரி 8, 10, 12, 22 அப்படியே. சுக்கிரன் கேது சேர்ந்திருந்தா அந்த சுக்கிரனுடைய நல்ல காரகத்துவங்களை, நல்ல காரகத்துவம்னா சொகுசு அமைப்புகளை கேது சில அது இதை கொஞ்சம் பெருக்கி செய்யும். இவ்வளோதாங்க உண்மை. ஜோதிடம்ன்றது புதன் வலுத்தா, புதன் தெரிஞ்சால், புதன் ஓரளவுக்கு நல்லா இருந்தால் புரிஞ்சிக்கக்கூடிய சாஸ்திரம். புரிஞ்சிருச்சா உங்களுக்கு? உங்களுக்கே புரிஞ்சிருச்சா? அவ்வளோதான். சரி.
அருமை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் ராகு சுக்கிரன் கேதுன்ற இணைவுக்கான ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. எல்லாருக்குமே ஒரு பயனுள்ள காணொலியாக இருந்திருக்கும். நன்றி சார்.